டாக்டர் பிவி.கதிரவன் அவர்களுக்கு மருது தேசிய கழகத்தின் சார்பாகவும், நேதாஜி சுபாஷ் சேனையின் சார்பாகவும், சுதந்திரா புலிகள் இயக்கத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த புத்தாண்டில் புது வருடத்தில் எடுக்கின்ற காரியங்கள் யாவும் வெற்றிகரமாக விளங்க வேண்டும். அண்ணன் 2026இல் சட்டமன்ற உறுப்பினராக ஆகுவதற்குரிய பணிகளை நமது தோழமை இயக்கமான நாம் எல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருந்து, இந்த ஒரு வருட காலமே அரசியல் மாற்றத்துக்கான காலமாக இருப்பதால் அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய தொண்டர்கள் அனைவரும் அவருக்கு தோளோடு தோளாக நின்று 2026இல் சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல பசும்பொன் சித்தரையும் மாமன்னர் மருதுபாண்டியர்களையும் வீரமங்கை வேலுநாச்சியாரையும் கல்வி தந்தை ஐயா மூக்கையா தேவரையும் மாவீரன் புலித்தேவன் அவர்களையும் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
அடுத்த புத்தாண்டு வாழ்த்துக்கள். நேதாஜி சுபாஷ் சார்பாக, டாக்டர் வி மகாராஜன் சார்பாக அனைவருக்கும் நேதாஜி சுபாஷ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மாமா பிவி கதிரவன் மாமாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லுவாரு. அதாவது நண்பருக்கு உறவுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா ஓடோடி போய் உதவி செய்யறதுல அண்ணன் வந்து உண்மையிலே அதுக்கு வந்து எடுத்துக்காட்டா இருக்காரு. எவ்வளவோ மக்கள் சார்ந்த நமது சமுதாயம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கிறேன். சொன்ன உடனே சொல்லுவார், வேலு என்ன சொல்லுங்க, அது என்னன்னு விசாரி வேலு, அது என்னன்னு சொல்லு, நம்ம உடனே போயிடுவோம்னு சொல்லி உடனே களத்துல நின்று போராடக்கூடிய ஒரு நல்ல மனிதர், பண்பாளர். அவர் மென்மேலும் வளர வேண்டும், எல்லா செல்வனும் பெற்று பல்லாண்டு வாழ வாழ என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து தோழர்களும் வரிசையாக நமது பொதுச் செயலாளருக்கு மரியாதை செய்யுமாறு உங்களை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மதுரை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக பொதுச் செயலாளர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்து மாலை மரியாதை செய்யப்படுகிறது. மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் மணிகண்டன் தலைமையில் தெற்காசி உள்ளிட்ட அனைவரும் மாலை மரியாதை செய்யப்படுகிறது. பொதுச் செயலாளர் கதிரவன் அவர்களுக்கு மதுரை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி மலர் கிரீடம் வைத்து வீரவாள் வைத்து மரியாதை செலுத்தப்படுகிறது.
சரி சரி, அனைவருமே நெஞ்சார விழா குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதற்கு முன்பாக எங்களது இயக்கத்தினுடைய அருமை அண்ணன் கதிர் அவர்களுக்கு என்றும் கரம் கொடுத்து அந்த பகுதியிலே நமது இயக்கத்தை வலுப்படுத்துவதற்கு ஆற்றல் மிக்க சக்தியாக உறுதுணையாக திகழ்கிற அருமை சகோதரர் மூர்த்தி தேவர் அவர்களை வருக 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 என்று விழா குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம். நமது அருமை அண்ணன் கதிரவன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மலர் பந்து போல மனதார மலர் மாலை சூடி மலர் கிரீடத்தையும் அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள் அருமை சகோதரர் மூர்த்தி தேவர் அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய சிறப்புமிக்க மாவட்ட செயலாளராக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய மாவட்ட செயலாளராக பணியாற்றி இன்றளவும் கேப்டன் அவர்களுக்கு
போய் முடிச்சுட்டு மாலை போட்டவங்களும் அப்படியே கீழே கொஞ்சம் கீழே, சாலை போட்டவங்களும் கொஞ்சம் கீழே வாங்க.
எல்லாருக்கும் சிறப்பான உணவு இருக்கின்றது. எனவே தூரத்திலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய நமது இயக்கத்தின் முன்னணி நிர்வாகிகள் அனைவருமே உணவருந்தி செல்ல வேண்டும்.
முத்துராஜ், அது சரி பண்ணுப்பா.
இப்பொழுது நமது தேவர் தேசிய பேரவையுடைய நிறுவன தலைவரும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தினுடைய
தற்பொழுது ஈரோடு மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய சுந்தரம் அவர்கள் தலைவர்களுக்கு பொன்னாடை போத்தி சிறப்பு செய்திருக்கிறார்.
தென்னிந்திய பார்வார்ட்பிளாக் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவரும்.
சமூக நீதி போராளி ராமானுஜனுடைய அந்த பிறப்பும், அதே போல 1000 ஆண்டுகளுக்கு பின்பாக பிறந்த தெய்வ திருமணார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வார்த்தையும், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்த இரண்டு மகான்களினுடைய வார்த்தையும் அடியேன் என்ற வார்த்தை, அடியேன் ராமானுஜன் என்றுதான் அவரை தன்னை அறிமுகப்படுத்துவார். அதே போல அடியேன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்றுதான் தன்னை அறிமுகப்படுத்துவார் தெய்வ திருமகனார். அவரை தெய்வமாக கொண்டு அவருடைய சித்தாந்தங்களை உள்வாங்கி பல்வேறு மக்கள் நல பாதையிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தற்போதைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கதிரவன் அவர்களுடைய இந்த பிறந்தநாள் விழாவிலே வயதிலே சிறியவனாக இருப்பதனால் அவருக்கு வாழ்த்த எனக்கு வயதில்லை என்றாலும் அவர் போன்ற அவர் நடந்து வந்த பாதையிலே நாங்கள் எல்லாம் நடக்க முயற்சிக்கின்றோம். கிட்டத்தட்ட மதுரை மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் நடக்கக்கூடிய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய அனைத்து நிகழ்ச்சியிலுமே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 2009 தேவர் பந்த் என்ற ஒரு பெரிய பந்தை நடத்தி முடித்தவர் அண்ணன் கதிரவன் அவர்கள். அதிலே பல்வேறு கோரிக்கைகளும் அரசாங்கம் செவிசாய்க்கும் அளவுக்கு அந்த பந்தானது முழு வெற்றி அடைய காரணமாக இருந்தவர். அவருடைய பிறந்தநாள் விழாவிலே நான் கலந்து கொண்டு பேசுவதிலே பெருமை அடைகின்றேன். அவரை வாழ்த்த வயதில்லை, இருந்தாலும் மதுரையை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அங்கயற்கண்ணி மீனாட்சியும் சொக்கநாதரும் அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுத்து இந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை வலுப்பெற செய்ய வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.
வீதி வீதியாக ஒட்டி நாங்களும் இந்த கட்சியை வளர்ப்பதற்கு பாடுபட்ட ஆளுகள் தான். அப்படி பாடுபட்டு அந்த காலகட்டத்திலே அவர் கதிரவன் அவர்கள்லாம் எம்எல்ஏவாக இருக்கின்றார்கள்.
அந்த நேரத்தில் நாம் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் என்பது என்னுடைய ஒரே நோக்கத்துக்காக அன்னைக்கு எல்லோரும்.
அரசு பாலிடெக்னிக் கல்லூரியை கட்டி கொடுத்த கல்வி செம்மலா இருக்கக்கூடிய அண்ணன் கதிரவன் தான். என்ற வரலாற்றுக்கு சொந்தக்காரர் தான் அருமை அண்ணன் கதிரவன் அவர்கள். என்ற வல்லரசு ஐயா அவர்கள் 58 கால்வாய் ஆரம்பித்து விட்டு சென்று விட்டார். இயற்கையாகவே மரணம் அடைந்து விட்டார். அவருக்கு பின்பாக வாரிசாக தேர்ந்தெடுக்கப்பட்டதான் கதிரவன். ஆனால் 58 கால்வாயை நிறைவு செய்த சரித்திர நாயகன், 58 விழா நாயகன் அருமை அண்ணன் கதிரவனை தான் சாரும். இன்னைக்கு கல்லர் ஸ்கூல்ல என்னென்ன வசதி வேணும் அதுக்கு அண்ணன் கதிரவனை தான் சொல்ல முடியும். இன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில பேச ஆள் கிடையாது. இன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் எதிர்கட்சி வரிசையில பேச ஆள் இல்ல. வருகின்ற காலத்தில் 2026 இன்னைக்கு 25 பிறந்திருக்கு. ஏண்டா சந்தர்ப்ப சூழ்நிலை 2025 கூட சட்டசபை எலெக்ஷன் வந்தால் வரலாம். ஏண்டா சூழ்நிலை தமிழ்நாட்டில் அப்படித்தான் இருக்குது. ஏண்டா எங்க போனாலும் குற்றங்களும் கொலைகளும் கூடிக்கொண்டே தான் இருக்குது. இந்த ஆட்சி விரைவில் டிசால்வ் செய்யப்படும். அருமை அண்ணன் கதிரவன் அவர்கள் மீண்டும் உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினராக வருவார் என்று இந்த தருணத்தில் உங்களிடம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே வேளையில எங்களோடு வருகை தந்துள்ள ஒன்றிய செயலாளர் பெருமக்களுக்கும் மற்றும் என்னுடைய அருமை நண்பர் மாவட்ட கவுன்சிலர் ரெட் காசி அவர்களுக்கும் என்னோடு வருகின்ற இளைஞரணி செயலாளர், மாணவரணி செயலாளர், மகளிர் அணி செயலாளர்கள், அனைத்து ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கும் மதுரை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் அருமை அண்ணன் கதிரவன் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு எங்களுடைய நிதி மதுரை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக நிதி வழங்க உள்ளோம்.
விஜி
அதனால் அந்த நிதி தங்கப்பாண்டி அது எவ்வளவு இருக்குன்னு கொடுப்பான்.
விஜி மேடைக்காப்பா.
12,000 ரூபாய் நிதி இருக்கு. அதே போல நகரத்துடைய செயலாளர் சபரிராஜன் 5,000 ரூபாய் நிதி கொடுக்கிறாரு. மதுரை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் 20,000 ரூபாய் நிதியை 21,000 கொடுத்து இந்த பூமி பூஜையை ஆரம்பிச்சு வருகின்ற காலத்துல கண்டிப்பா தை மாசம் நல்ல நாள்ல நீங்க எப்போ ஆரம்பிச்சாலும் மதுரை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக 5,01,000 ரூபாய் நாங்க கண்டிப்பா நிதி கொடுப்போம் என்று சொல்லி அதனுடைய முதல் நிதி தை மாசத்துல அண்ணன் பொதுச் செயலாளர் அவரிடம் என்னுடைய நிதி 1,00,000 ரூபாயை கண்டிப்பா முதல் நிதியா கொடுத்துட்றேன்.
விஜி.
அடுத்து ரெட்காசி இருக்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து கண்டிப்பா 5,01,000 ரூபாயை நாங்க ஆரம்பிச்சு வைக்கிறோம். அது எத்தனை கோடி செலவானாலும் நாங்க எப்படி கோயில் கட்டுறோமோ தேவர் பவனை கண்டிப்பா வரி வசூல் செய்து கண்டிப்பா சபதம் ஏற்று அடுத்த வருடம் 2026 தேவர் பவன் திறக்கப்பட்டது என்ற நல்ல செய்தி அடுத்த அண்ணன் பிறந்தநாள் விழாவில் நல்ல செய்தி வர வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கும் வாய்மொழி கொடுத்தமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தேவர் நாமம். ஜெயஹிந்த்.
மறுமல்லா தலைவன், மங்கா புகழ் கொண்ட தலைவன், தேசிய தலைவன், தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய பெயர் தாங்கிய தேவர் பவன் என்ற கட்டிடத்தை கட்சி அலுவலகமாக இந்த தமிழகத்தினுடைய தலைமையிடமாக உருவாக்கி மதுரையையும் இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியை இணைக்கக்கூடிய இந்த பைபாஸ் ரோட்டின் மையத்தில் இந்த கட்சி அலுவலகம் கட்ட வேண்டும் என்று சொல்லி கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு இடம் வாங்கி அன்றைய தினம் பூமி பூஜை போட்டு விழாவினை துவக்கிய பொழுது இந்த பகுதியிலே அனைத்து அரசியல் கட்சிகளும் உற்று நோக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவனாக டாக்டர் PV கதிரவன் அவர்கள் நம் பகுதியிலே மிகப்பெரிய அங்கீகாரமாக செயல்பட்டார்கள். கால சூழ்நிலை சற்று இடைவெளி இருந்தாலும் தற்பொழுது மீண்டும் இந்த தேவர் பவன் அலுவலகத்தை ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைமை அலுவலகமாக கட்டி இந்த இடத்துக்கு ஒரு புத்துயிர் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த ஜனவரி 1 புத்தாண்டு விழா, நமது பொதுச்செயலாளருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வாயு புலிக்கொடியை ஏற்றி இன்றைக்கு ஒரு சபதம் ஏற்கின்ற விழாவாக நமது கட்சியினுடைய அலுவலகம் தேவர் பவனை கட்டுவதற்கான ஒரு அடித்தளமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு அனைத்து நிர்வாகிகளையும் நமது முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய அனைத்து தலைவர் பெருமக்களையும் நமது கூட்டணி கட்சியினுடைய அனைத்து தலைவர் பெருமக்களையும் அழைத்து இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே இன்றைக்கு டாக்டர் PV கதிரவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நமது உலக தலைவர் நேதாஜி உருவாக்கி கொடுத்த பாயும் புலிக்கொடியையும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கட்டி காப்பாற்றி கொடுத்த பாயும் புலிக்கொடியையும் நமது தேவர் தந்த தேவர் அமரர் PK Mookkaiya தேவர் நமக்கு உருவாக்கி கொடுத்த பாயும் புலிக்கொடியும் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தையும் அமரர் PN வல்லரசு அவருடைய வழித்தோன்றலாக இந்த பகுதியிலே மட்டுமல்லாது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் ஃபார்வர்ட் பிளாக் பேர் இயக்கமும் பாயும் புலிக்கொடியும் பட்டோலி வீசி பறக்க வேண்டும் என்பதற்காக நமது டாக்டர் PV கதிரவன் அவர்கள் சுழலும் பம்பரமாக இருந்து தமிழ்நாடு முழுவதும் சுழற்சி முறையில சுற்றி ஃபார்வர்ட் பிளாக் பேர் இயக்கத்தை ஏறத்தாழ 25 மாவட்டங்களிலே ஒரு மகத்தான இயக்கமாக அடையாளப்படுத்தி இருக்கின்றார். அப்படிப்பட்ட மகத்தான தலைவன் இன்றைக்கு நாம் எல்லாம் தேவரை பார்த்ததில்லை, மூக்கையா தேவரை பார்த்ததில்லை, நேதாஜியை பார்த்ததில்லை. அவர்கள் எப்படி இந்த ஃபார்வர்ட் பிளாக் பேர் இயக்கத்திற்கும் பாயும் புலிக்கொடிக்காக தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்தார்களோ அந்த அவருடைய அடையாளமாக அவருடைய கொள்கை வழி தோன்றலாக இன்னைக்கு அவருடைய உருவத்திலே நாம் எல்லாம் டாக்டர் PV கதிரவன் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால் அவரோடு தொடர்ந்து பயணிக்கக்கூடியவர்களுக்கு தெரியும், அவர் காலையில் எழுந்து வெளியேறி செல்கின்ற பொழுது மாலை வீடுக்கு வரும் வரை அவரோடு இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் கட்சியினுடைய நிர்வாகிகளாக இருப்பார்கள், இல்லை அந்த சமுதாயத்தினுடைய பற்றாளராக இருப்பார்கள். அவர் தொடர்ந்து சிந்திக்கக்கூடிய எண்ணங்களும் செயல்களும் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தையும் பாயும் புலிக்கொடியும் நம்மளுடைய தலைவர் பெருமக்களான நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும் பசும்பொன் தேவரையும் மூக்கையா தேவருடைய கொள்கைகளை சிந்தனைகளை ஏந்தி செல்லக்கூடியவர். இன்னைக்கு நமது தமிழகத்தில் ஏதாவது முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் உடனடியாக பார்வர்ட் பிளாக் தலைவர் கதிரவன் அவர்களுக்கு தகவல் சொல்லுங்கள். அவர்கள் வந்து பேசினால்தான் அரசாங்க அதிகாரியும் சரி, காவல்துறை உயர் அதிகாரியும் சரி, அவருடைய பேச்சுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு அனைத்து கட்சிகளும் மத்தியில ஒரு தனி அடையாளத்தை பெற்றிருக்கக்கூடிய தலைவராக இன்றைக்கு டாக்டர் PV கதிரவன் இருக்கின்றார். எனக்கு முன்னதாக பேசிவிட்டு சென்ற அவர் மூர்த்தி தேவர் அவர்கள் கூட சொன்னார்கள், ஒரு படித்த பண்பாளர், ஒரு வழக்கறிஞர் எதனை எந்த நேரத்தில் பேசி எதை எப்படி சாமானியத்தனமாக அதனை அந்த சந்திச்சு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணப்பட முடியும். நம்மளை நம்பி வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதனை எப்படி வென்றெடுக்க முடியும், கட்சிக்கு ஒரு சோதனை என்றால் அதனை எவ்வாறு மீட்டு எடுக்க முடியும் என்று பல்வேறு வழிகளிலே தன்னை முழுமையாக இயக்கத்திற்காகவும் சமுதாயத்திற்காகவும் தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தான் டாக்டர் PV கதிரவன் அவர்கள்.
அடுத்தபடியாக சுமன் பேசுறப்பா. மருது சுமன் வாழ்த்து.
அப்படிப்பட்ட தலைவருடைய பிறந்தநாள் விழாவில் இன்னைக்கு பார்வர்ட் பிளாக் பேரியக்கம் மட்டுமல்லாமல் அனைத்து சமுதாய சிந்தனையாளர்களும் அனைத்து மற்ற ஏனைய கட்சி கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தலைவர் பெருமக்களும், குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை நிர்வாகிகளும், நமது தேசிய முற்போக்கு கூட்டணியினுடைய நிர்வாகிகளும் மற்றும் பிரசிடென்சி சர்வீஸ் கிளப் முக்குலத்தோர் கூட்டமைப்பு மற்றும் நேதாஜி சுபாஷ் சேனை மருது தேசிய கழகம் மற்றும் பார்வர்ட் பிளாக்கினுடைய அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், திருப்பூர் என நம்ம தென்காசி உட்பட பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள் சொன்னால் யாருக்கும் நம்ம அழைப்பு கொடுத்து வரவில்லை. தானாக தன்னெழுச்சியாக தலைவருடைய பிறந்தநாள் விழா புத்தாண்டில வருகிறது. புத்தாண்டு தலைவரோட ஆசியோடு தொடங்குவோம். இந்த வருடம் புத்துணர்ச்சி பெற்ற வருடமாக அமையட்டும். பார்வர்ட் பிளாக் ஒரு விடிவு காலமாக அமையட்டும். பார்வர்ட் பிளாக் பேரியக்கமும் புலிக்கொடியும் பட்டி தொட்டி எங்கும் பறக்கட்டும். டாக்டர் PV கதிரவன் ஆசி பெற்று இந்த புத்தாண்டை துவங்குவோம் என்று சொல்லி பட்டாளம் பட்டாளமாக இயக்க தோழர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். மதுரை காளவாசல் கூட அலுவலகத்தில் தோழர்களை கட்டமைத்து கூட்டத்தை அந்த இடத்துல சமாளிக்க முடியாது என்பதனால்தான் கடந்த ஆண்டு அதனுடைய நிலையை அறிந்து இந்த வருடம் கட்சியினுடைய சொந்த கட்டடம் அமைய இருக்கக்கூடிய நமது தேவருடைய அந்த புண்ணிய ஸ்தலத்தில் இந்த விழாவை துவங்க வேண்டும் என்று சொல்லி நாம் எல்லாம் இந்த விழாவினை இன்றைக்கு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். எனக்கு முன்னதாக பேசிய நான் சார்ந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் மணிகண்டன் அவர்கள் சொன்னார்கள், இந்த வருடம் இந்த இடத்துல கொட்டகை போட்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவருடைய பிறந்தநாள் விழா அடுத்த வருடம் தேவர் பவன் கட்டடமாக எழுப்பப்பட்டு கட்டடத்தில் அரங்க கூட்டமாக நடக்க வேண்டும் என்று உறுதி கொடுத்திருக்கின்றார். அந்த உறுதியை நாங்கள் இறுதி வரை நின்று வென்றெடுப்பதற்காக நமது தைத்திருநாளை முன்னிட்டு மேற்கு மாவட்டத்தின் சார்பாக ரூபாய் 5 லட்சத்தை நாங்கள் வழங்குவோம் என்று சொல்லியிருக்கின்றார். அதில் 1 லட்சம் மாவட்ட செயலாளர் மணிகண்டனும், அடுத்த 1 லட்சம் ரெட்காசியும், அடுத்த 3 லட்சம் அடிப்படை தொண்டர்கள் அனைவரும் 6,500 திரட்டி தை திருநாள் அன்று 5,01,000 என்னுடைய மாநில பொதுச்செயலாளர் ஒப்படைத்து அன்னைக்கே சேசிபி வச்சு அன்னைக்கு இன்ஜினியர் பிளானோட இந்த கட்டடத்திற்கு விழா எடுத்து அன்னைக்கு கட்டட பணியை துவங்குவோம். அது முதல் கட்டம் தான். இந்த பணி முடியும் வரை, எங்களுடைய உடல் உழைப்பு இருக்கும் வரை நாங்கள் அது தேவையான பொருளாதார நிதி உதவிகள் அனைத்தும் கொடுத்து இந்த மேற்கு மாவட்டம் டாக்டர் PV கதிரவன் அவருடைய களத்தையும் அவருடைய எண்ணங்களையும் வலுப்படுத்தும் விதமாக தேவர் பவன் முழு கட்டடம் எழுப்ப முடியும் வரை அயராது பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்று சொல்லி டாக்டர் PV கதிரவனுக்கு மீண்டும் ஒரு முறை நாங்கள் வணங்குகின்ற ஆத்தா ஆட்சி ஒச்சாயுடைய ஆசியோடும் 8 நாடு 24 உலகத்துடைய கள்ளநாட்டு குழுவுடைய ஆசியோடும் மண்ணாசை வெண்ணாசை அத்தனை தொடர்ந்த மாசு வருமல்லா தலைவன், மங்கா போல தலைவன், தேசிய தலைவன், தெய்வ தலைவனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஆசியோடும், மாவீரர் நேதாஜியுடைய ஆசியோடும், PK மூக்கையா ஆசியோடும், உலகா புலி PN வல்லரசுடைய ஆசியோடும் வாழ்க வாழ்க பல்லாண்டு என வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். வாழ்க தேவர் நாமம், வாழ்க PV கதிரவன் புகழ். ஜெய்.
என்று வலுவோடும் பொலிவோடும் இன்றைய அவருடைய பிறந்த நாள் விழாவிலே அவர் சிறப்பு பெற்று அனைத்து வளங்களும் பெற்று எதிர்காலத்தில் இந்த தேவர் பவனை மிக பிரமாண்டமாக இந்த இடங்களில் மிகப்பெரிய ஒரு கட்டடத்தை உருவாக்கி வருகின்ற பொது தேர்தலுக்கு முன்பு இங்கு மிகப்பெரிய அளவில் ஒரு வரலாற்றை படைக்க வேண்டும் என்று வாழ்த்தி அவருடைய பிறந்தநாள் விழாவிலே நீங்களாம் நிதி வழங்க வேண்டும். ஏதோ இயக்கங்களுக்கு நாம் நிதி வழங்குகின்றார்கள். அந்த அகில இந்திய பார்வார்ட்பிளாக் இயக்கம் தமிழகத்தில் தென்பகுதியிலே இந்த போர்வழி 4 வழிச்சாலையிலே மிகப்பெரிய கட்டடமாக உருவாவதற்கு இந்த நேரத்தில் எல்லாம் சபதம் எடுத்து அவருடைய பிறந்த விழாவிலே நாங்கள் எங்கள் பிரசிடென்ட் சர்வீஸ் கிளப்பின் சார்பாகவும்
அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் நமது மாநில பொதுச்செயலாளர் அவர்களை வாழ்த்துவதற்கு அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
அகில இந்திய பார்வார்ட் பிளாக் பேரியக்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் PV கதிரவனுடைய பிறந்தநாள் விழாவும் புத்தாண்டு விழாவை முன்னிட்டு நமது பார்வார்ட் பிளாக் பேரியக்கத்துடைய கட்சி அலுவலகமாக தகரக்கூடிய தேவர்பவன் கட்டிடத்தை கட்ட இருக்கக்கூடிய இந்த வளாகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்த இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை மாநகர் மாவட்டத்துடைய செயலாளரும் முன்னாள் கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு செல்லூர் ராஜு அவர்களை அகில இந்திய பார்வார்ட் பிளாக் பேரியக்கத்தின் சார்பாக, விழா குழுவின் சார்பாக வருக வருக.